பொது இப்போ கிராமங்களுக்கும் போலீஸுக்கும் இடைவெளி வந்துட்டு குறைக்கணும் கிராமப்பகுதி மக்கள் வந்து நேரடியாக வந்து போலீஸோட கண்காணிப்புக்கும் ப்ளஸ் போலீஸோட ஒத்துழைப்புக்கும் கூட்டு விடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சிசிடிவி கேமரா பொறுத்து சம்மந்தமாகவும் அதே சமயத்தை பொதுவாக போக்சோ கேஸ் அவேர்னஸ் ப்ளஸ் வந்து அந்த கஞ்சா சம்மந்தமாகவும் உட்கா சம்பந்தமாகவும் மாதிரி தகவல் வந்து போலீஸுக்கு நேரடியாக அவங்க சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பஞ்சாயத்து தலைவர் மற்றும் விஏஓ உங்கள் வில்லேஜ் அஸ்டண்ட்டை வச்சுட்டு இப்போ மீட்டிங் வந்து போட்டுருவாங்க சரி இப்போ வந்து நெருங்கியிருக்கீங்களா இது வரைக்கும் பிடிக்கிறவர்களுக்கு என்ன காரணம் இல்லை பிடிக்க காரணம்னு எதுவும் கிடையாது நிறையா சந்தேக நபர்கள் வந்து விசாரித்து முடிச்சிருக்கோம் நாங்கள் இதில் வந்து சில தடயங்கள் கிடைக்காம இருக்கிறதுனால வந்துட்டு இந்த குற்றவாளியை நெருங்கிறது கொஞ்சம் டைம் ஆகுது மற்றபடி பாசிட்டிவ் தான் போய்ட்டுருக்கு கூடியவர்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் எந்த லெவலுக்கு இப்போ ரீச் இல்லை எல்லா விஷயங்களும் இப்போ நேரடியாக வந்து சொல்ல முடியாது ஆனால் விரைவில் வந்து கண்டிப்பாக வந்து கைது பண்ணியிருக்காங்க இல்லை இப்போ பல்லனா உட்கோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஃபார்ம் ஹவுசஸ் அதாவது தோப்பு வீடுன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட வீடுகள் எங்கெங்க இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே போலீஸ் நோட்டீஸ் கொடுக்குது விழிப்புணர்வு நோட்டீஸ் கொடுக்குறதுன்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போ அதே சமயத்தில் போலீஸ் சார்பாகவும் சில இடங்களில் முக்கியமான இடங்களில் வந்துட்டு கேமரா வந்து மாட்டப்பட்டிருக்குது பொதுமக்கள் இப்போ அதிகமாக ஒத்துழைப்பு விடுவதனால கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஐநூறு கேமராக்கு மேலே அந்த தனிப்பட்ட வீடுகளை மாட்டிருக்காங்க ஒவ்வொரு வீட்லையுமே தோப்பு வீடுகள் இருக்குது அந்த வீட்டில் வந்துட்டு அஞ்சுலேருந்து ஏழு கேமரா வரைக்கும் மாட்டுறாங்க சில வீடுகளில் ஒன்று ரெண்டு கேமரா வந்து மாட்டுறாங்க பட் இந்த பகுதிகளை கவர் பண்ணுற மாதிரியான இருக்குது இந்த காட்டு பகுதிகளில் போலீஸ் சார்பில் வந்து கம்பங்களை அமை அமைச்சு நாங்களே வந்து ஸ்பான்சர் எடுத்து கேமராவும் மாட்டிட்டுருக்கோம் இப்போ அதிகமாக விழிப்புணர்வு ஆகிருக்குது மக்கள் நிறையவே கோஆப்ரேட் பண்ணுறாங்க இன்னும் அதிகமாக பண்ணுங்கிறதா எங்களோட எதிர்பார்ப்பு அது சம்பந்தம் அந்த விழிப்புணர்வு மீட்டிங் வந்து கேமராக்கள் வந்து பொறுத்துக்கிறது இல்லை இப்போ அது அதில் ஒரு அஞ்சு இடத்துல நாங்கள் வந்து பொருத்தி முடிச்சாச்சு பொருத்தி முடிச்சு இப்போ கேமரா வந்து ரன் ஆகவும் ஆரம்பிச்சிருச்சு இன்னும் அதிகமான இடங்களில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார் சார் போலீஸ் சார் வந்து இந்த பிஏபி வாய்க்கால் வழியில் வந்து இரவு வந்துல ஈடுபட்டுக்கிட்டாங்க துப்பாக்கி ஆமாம் அது உண்மை மக்களோட பாதுகாப்பு முக்கியங்கிறதுக்காக நான் வந்து நம்ம அதிகமாக தான் பார்க்குற வச்சு போலீஸ் வந்து வீட்டு வந்து மாற்றி எல்லா இடங்களிலுமே இரவு காவலர்கள் துப்பாக்கி எடுத்து செக் போஸ்ட் செக் போஸ்ட் நடக்கும் இல்லை இப்போ அந்த பிஏபி கனால ஆக்சஸ் பாயிண்ட்னு சொல்லி சில இடங்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் செக் போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இப்போ சுங்கத்தில் புதுசாக செக் போஸ்ட் அமைச்சு முடிச்சாச்சு இன்னும் சில வேலைகள் இருக்கலாம் பெண்டிங் இருக்குது இன்னும் அடுத்து முக்கியமான இடங்களில் எங்கெங்கெல்லாம் செக் போஸ்ட் போடலாம்னு சொல்லிட்டு ஸ்பான்சரை வாங்கி இப்போ செக் போஸ்ட் போடுறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு